கொலை பண்ணதுக்கு மோட்டிவ் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆற்காடு சுரேஷ் அப்படின்றவர் வந்துட்டு 2023ல வந்துட்டு கொலை பண்ணப்பட்டாங்க. ஏதோ பட்டினப்பாக்கம் பீச் நினைக்கிறேன், அங்க வந்துட்டு கொலை. அந்த பர்சன் வந்து எப்படின்னா பெரிய ரவுடி, 30க்கு மேற்பட்ட கொலை, கொள்ளை, அந்த வழிப்பறி வழக்குகள் எல்லாம் அவர் மேல இருக்கு. அவரை வந்து கொலை பண்ணிருக்காங்க. அந்த கொலை பண்ணதுக்கு அதுக்கு அவரை ஏன் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, ஏதோ ரியல் எஸ்டேட் விவகாரத்துல அதுக்கு முன்னாடி திருவள்ளுவர் சைடு இருக்கக்கூடிய ஒரு பர்சனை கொன்னு இருக்காங்க. அந்த கொலைக்கு பழி வாங்குறதா தான் ஆற்காடு சுரேஷை வந்துட்டு கொன்னு இருக்காங்க. அந்த ஆற்காடு சுரேஷோட கொலையில ஆம்ஸ்ட்ராங் இருக்காரு இல்லையா, அவருக்கு பங்கு இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த அவருடைய தம்பி, அதாவது அந்த சுரேஷ் இருக்காப்ல இல்லையா, ஆற்காடு சுரேஷ், அவரோட தம்பி வந்துட்டு இந்த பர்சன் தான் முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அதனால இவரை கொல்லணும், எங்க அண்ணா இறந்த ஒரு வருஷத்துக்குள்ள இவரை கொன்னு பழி வாங்கிடணும், அந்த சுரேஷோட பர்த்டே அன்னைக்கு இவரை கொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நாங்க ஸ்கெட்ச்